நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பீர்க்கங்காய் கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹீலர் பாஸ்கர் வந்து அவரோட நிறைய வீடியோஸில் இந்த பீர்க்கங்காய் கூடை பற்றி சொல்லியிருப்பார். உடம்புல தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். இதை நான் நாட்டு மருந்து கடையில் வெளியில் தொங்க விட்ருப்பாங்க, பார்த்துருக்குறேன். இப்போ இதை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னா, இந்த பொருள் கூட ஏற்றுமதி ஆகுது. எவ்வளோ பேர் இந்த பொருளை பார்த்துருப்பீங்க, அப்படி பார்த்ததில் எத்தனை பேர் உபயோகப்படுத்திருப்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. கண்டிப்பாக மிக மிக குறைந்த எண்ணிக்கை தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் நான் பார்க்கும்போது அந்த நாட்டு மருந்து கடையில் இதெல்லாம் தொங்கிட்டு இருக்கும். பார்க்கும்போது இதெல்லாம் யார் வாங்குவா, அந்த கிராமத்தில் உள்ளவங்க யாராச்சும் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது யூரோப்பில் அமேசானில் 2 பீஸ் வந்து 6 யூரோவுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. இந்தியாவில் இதே ப்ராடக்ட்டு அமேசானில் 54 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. ஆனால் யூரோப்பில் பார்த்தீங்கன்னா 6 யூரோவுக்கு விற்பனை ஆகுது. ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பொருளை நாம் நம்ம ஊரில் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் நமக்கு தெரியும். ஆனால் யூரோப்பில் இது எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்கன்னா, இதை தேய்ச்சி குளிக்கலாம், இதை கிச்சன் சிங்கை க்ளீன் பண்ணலாம், சின்ன சின்ன வெசலை க்ளீன் பண்ணலாம், அதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போது இதனோட சேல்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிலர் வந்து குளிக்கிறதுக்காக வாங்குவாங்க, சிலர் வந்து இந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்டை நாம் சாப்பிடக்கூடிய பிளேட்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக, வெசல் க்ளீன் பண்ணுறதுக்காக வாங்குவாங்க. சிலர் வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரியான ஒரு ஸ்க்ரப்பை வாங்குறதுக்கு பதிலாக ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக்காக ஒரு பிளான்ட்லேருந்து வந்த ஒரு ப்ராடக்டை நாம் சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாமே அப்படின்னு அதுக்கு கூட வாங்கலாம். ஸோ இப்படி மல்டி பர்பஸில் யூரோப்பில் இது வந்து விற்பனை ஆகுது. இந்தியாவில் இதை பார்த்தோம் அப்படின்னா குளிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் இந்தியாவில் சேல்ஸ் கம்மியாக இருக்குது. ஆனால் யூரோப்பில் சேல்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியது. இப்படித்தான் வந்து ஒரு பொருளை தேர்வெடுக்கணும். நான் வந்து இது வரைக்கும் நிறைய பொருட்கள் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கேன். ஆனால் எனக்கே வந்து பெரிய ஆச்சரியமாக இருந்த பொருள் அப்படின்னா இந்த பீர்க்கங்காய் கூடு தான். ஸோ இதை கூட நாம் இ காமர்ஸ் ஏற்றுமதியில் விற்பனை பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது.